குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
எம்பி சீட்டுக்கு காய் நகர்த்தும் காங்கிரஸ் தலைவர்கள். தமிழக காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் அவருக்கு எதிராக பதினைந்து அதிருப்தி மாவட்ட தலைவர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். சமீபத்தில் டெல்லி சென்ற அந்த பதினைந்து பேரும் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடங்கரை சந்தித்து மனு கொடுத்தனர். ஆனால் கட்சித் தலைவர் கார்கேவை சந்திக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் சென்னை திரும்பினர். இந்த சூழலில் வரும் ஜூனில் ராஜ்யசபா எம்பி தேர்தல் நடக்க உள்ளது. திமுக ஆதரவுடன் அப்பதவியை பெற தமிழக காங்கிரஸைச் சேர்ந்த முன்னாள் தலைவர்கள் தங்கபாலு, திருநாவுக்கரசர், முன்னாள் எம்பிக்கள் செல்லக்குமார், விஸ்வநாதன், ஜெயக்குமார் முயற்சி எடுத்து வருகின்றனர். லோக்சபா தேர்தலில் இவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் ராஜ்யசபா பதவியை விரும்புகின்றனர். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக ஒரு பதவியை வழங்கினால்தான் இவர்கள் ஆசை நிறைவேறும். அதற்காக காங்கிரஸ் மேலிட தலைமையை திமுகவிடம் பேச வைக்கும் முயற்சியாக திருநாவுக்கரசர், விஸ்வநாதன், ஜெயக்குமார் ஆகியோர் டெல்லி சென்றுள்ளனர். கார்கேவை தனித்தனியாக இம்மூவரும் சந்தித்து பேசினர். தமிழக காங்கிரஸ் நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கடந்த ராஜ்யசபா தேர்தலில் திமுக கூட்டணியில் முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரத்திற்கு எம்பி பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இப்போதும் பதவி தரப்படுமா என்பது தெரியவில்லை. ஆனால் காங்கிரஸ் மேலிடத்திலிருந்து திமுகவுக்கு நிச்சயம் அழுத்தம் கொடுக்கப்படும் என்றார். கள்ளச்சாராயத்தால் மரணம், உடற்கூராய்வில் அம்பலம். கள்ளச்சாராய வியாபாரிகள் இரண்டு பேர் மீண்டும் கைது. கள்ளக்குறிச்சியில் கடந்த ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி எட்டு பேர் இறந்தனர். இவ்வழக்கில் கண்ணுக்குட்டி, அவரது சகோதரர் தாமோதரன் உட்பட இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். சிலர் ஜாமீனில் வெளியே சென்றனர். முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படும் இவர்கள் இருவருக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை. தற்போது இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கிறது. கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தபோது கள்ளக்குறிச்சி பஸ் நிலையம் முன் பள்ளிவாசல் அருகே ஒருவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் கடலூர் வேப்பூர் அடுத்த நிராமணி கிராமத்தைச் சேர்ந்த எழுபது வயதான தங்கராசு என்பது தெரிந்தது. பெங்களூரில் மரசிற்ப வேலை செய்து வந்த அவர் சின்னசேலத்தில் உள்ள மகள் வீட்டுக்கு வந்தபோது இறந்தது தெரிந்தது. பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் இரத்த மாதிரி ஆய்வக பரிசோதனையில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்ததால் தங்கராசு இறந்தது உறுதியானது.
இதனை அடுத்து தங்கராசு மரணம் தொடர்பாக ஏற்கனவே சிறையில் இருக்கும் கள்ளச்சாராய வியாபாரிகள் கண்ணுக்குட்டி, தாமோதரன் ஆகியோர் மீது மேலும் ஒரு வழக்கு பதியப்பட்டது. கடலூர் மத்திய சிறையில் உள்ள இருவரையும் கைது செய்து கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி ஹரிஹரசுதன் முன் ஆஜர்படுத்தினர். இருவரையும் நான்காம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இவர்கள் இருவரை தவிர கள்ளச்சாராய வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது ஜாமீனில் இருப்பவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். துருப்பிடித்த இரும்பு கரம் ஸ்டாலினை சாடும் அண்ணாமலை. பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்திற்கு அறுபத்தி ஆறு உயிர்களை பலி கொண்ட கள்ளச்சாராய வியாபாரிகள் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கராசு என்பவரை பலியிட்டிருக்கிறார்கள். ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கூட கண்காணிக்காமல் மாவட்ட காவல்துறை செயல்படுகிறது என்பது ஒட்டுமொத்த தமிழக காவல்துறைக்கே கரும்புள்ளி. தனது துறையின் அடிப்படை பணிகளை கூட கவனிக்காத வண்ணம் அந்த துருப்பிடித்த இரும்பு கரத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின்? மீண்டும் அதே பகுதியில் அதே கள்ளச்சாராய வியாபாரிகளால் ஒரு உயிர் போயிருக்கிறதே, இதற்கு யார் பொறுப்பு? அறுபத்தாறு உயிர்களை கொன்று ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் மீண்டும் துணிச்சலாக கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள் என்றால் அது காவல்துறைக்கே தெரியாமல் நடக்கிறது என்பதை எப்படி நம்ப முடியும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதா அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தடுக்கப்படுகிறதா? கள்ளச்சாராய விற்பனையில் கிடைக்கும் பணத்தில் யார் யாருக்கெல்லாம் பங்கு செல்கிறது? ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இனியும் இல்லாத காரணங்களின் பின்னால் முதலமைச்சர் ஒளிந்து கொள்ளாமல் தைரியமாக வந்து விளக்கமளிக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஏற்பாடுகளில் சொதப்பிய நிர்வாகிகள், வைரலான வீடியோவால் விஜய் ஷாக். பிற கட்சிகளின் பிரம்மாண்டத்தை மிஞ்சும் வகையில் தவெக இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை நடத்த அக்கட்சித் தலைவர் விஜய் திட்டமிட்டார். கிழக்கு கடற்கரை மற்றும் பழைய மாமல்லபுரம் சாலையில் உள்ள சொகுசு விடுதிகளின் வசதிகள் குறித்து ஒரு மாதத்திற்கு மேலாக ஆராயப்பட்டது. இதற்கென அக்கட்சியின் பொதுச் செயலர் ஆனந்த் தலைமையில் ஒரு குழுவையும் விஜய் நியமித்தார். மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரியில் உள்ள தனியார் சொகுசு விடுதியை இக்குழுவினர் தேர்வு செய்தனர். அங்குள்ள மண்டபத்துக்கு பல லட்சம் ரூபாய் கட்டணம் உள்ளது. இந்த விடுதியில் தான் இருபத்தி ஆறாம் தேதி கட்சி விழா நடந்தது. விஜய் நடிக்கும் திரைப்படங்களின் பாடல் வெளியீட்டு விழா போல சினிமா பாணியில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அரங்கையும் விழா ஏற்பாடுகளையும் பார்த்து கட்சி நிர்வாகிகள் அசந்து போயினர். உணவு உபசரிப்பும் அதே போல இருக்கும் என எதிர்பார்த்தனர். சிவராத்திரி என்பதால் அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகள் பரிமாறப்பட்டன. கேரட் ஹல்வா, பாதாம் பாயாசம், வெஜ் பிரியாணி, பூரி, மசால் வடை உள்ளிட்ட இருபத்தைந்து வகையான மெனுவை விஜய் பரிந்துரைத்திருந்தார். நான்காயிரத்து ஐநூறு பேருக்கு உணவுகள் தயாரிக்கப்பட்டன. அனைவரும் அமர்ந்து சாப்பிடும் வகையில் வாழை இலை போட்டு பந்தி பரிமாறவும் விஜய் உத்தரவிட்டிருந்தார். சொகுசு விடுதி வளாகத்தில் மூன்று உணவு பந்தல்கள் அமைக்கப்பட்டன. மகளிருக்கு தனியாக இடவசதி செய்யப்பட்டிருந்தது. அதே நேரம் நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் அரங்கில் உட்கார போதிய சேர்கள் இல்லை. ஆனந்த் உத்தரவுப்படி உணவு பந்தலில் இருந்த சேர்கள் அரங்கிற்கு எடுத்துச் செல்லப்பட்டன. அரங்கில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த போது உணவு உபசரிப்பு துவங்கியது.
வாழை இலையில் உணவுகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் உட்கார்ந்து சாப்பிட சேர் இல்லை. பலரும் நின்று கொண்டே சாப்பிட்டனர். தலைக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் தலைவர் விஜய் செலவழித்தும் சேர் இல்லையே என்ற ஆதங்க செய்தியை கட்சியினர் பலரும் வீடியோவாக பரப்பி வருகின்றனர். வைரலான வீடியோவை கண்டு விஜய் அதிர்ச்சி அடைந்தார். கடும் கோபமடைந்த விஜய் விழா ஏற்பாடுகளில் சொதப்பிய நிர்வாகிகளை அழைத்து கண்டித்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஸ்டாலினின் கருத்திற்கு ராகுல் பதில் என்ன? கூட்டணிக்கு வேட்டு வைக்கும் அமைச்சர். தமிழகத்தில் மும்மொழி கொள்கை விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தமிழ் மொழியை மதிப்பதாகவும் வேறு மொழியை இங்கு திணிக்கவில்லை என்றும் மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. எனினும் தமிழகத்தின் மீது ஹிந்தியை திணிக்க தொடர்ந்து அவர்கள் முயற்சிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டி வருகிறார். இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் முன்வைக்கும் குற்றச்சாட்டில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் நிலைப்பாடு என்ன என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் ஹிந்தியை தவிர மைதிலி, பிரஜ்பாஷா, பண்டேலி, அவாதி உட்பட பல்வேறு வட இந்திய மொழிகள் பேசப்பட்டு வந்தன. மேலாதிக்க மொழியான ஹிந்தி திணிக்கப்பட்ட பிறகு அந்த மொழிகள் காணாமல் போயின என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு குறித்து லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் என்ன நினைக்கிறார் என்பதை அறிய ஆவலாக உள்ளேன். ஹிந்தி பேசும் மக்கள் வாழும் தொகுதியின் எம்பியான அவர் ஸ்டாலினின் குற்றச்சாட்டை ஆதரிக்கிறாரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். தமிழகத்தில் ஹிந்தி திணிக்கப்படுவதாக ஸ்டாலின் கூறும் குற்றச்சாட்டு ஆழமற்றது. திமுக அரசின் மோசமான நிர்வாகத்தை மறைப்பதற்காக இந்த பிளவுபடுத்தும் சூழ்ச்சியை அவர் கையில் எடுத்துள்ளார் என அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். முஸ்லிம்கள் ஓட்டுக்காக மக்கள் வரிப்பணத்தை வாரி இறைப்பதா? காடேஸ்வரா கேள்வி. தமிழக அரசு மதச்சார்பின்மை பேசிக்கொண்டே மதத்தின் அடிப்படையில் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக இந்து முன்னணி கட்சியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்த ஆண்டு ரம்ஜான் நோன்பு கஞ்சிக்கு என ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது மெட்ரிக் டன் தரமான பச்சரிசியை மசூதிகள், தர்காக்களுக்கு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது இதுவரை அளித்ததை விட முப்பது சதவீதம் அதிகம். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கு முஸ்லிம்கள் ஓட்டுகளை குறிவைத்து மக்கள் வரிப்பணத்தை திமுக வாரி இறைத்துள்ளது. இந்துக்கள் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு அம்மன் கோவிலிலும் எளிய மக்கள் முதல் அனைவரும் கூழ்வார்த்தல் செய்கின்றனர். அதற்கு உதவி செய்ய தமிழகத்தை ஆண்ட கட்சிகளுக்கு மனமில்லை. ரம்ஜான் நோன்பிற்கு தரும் அரிசியை மசூதிகளுக்கு ஏன் தர வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. இதை ஏன் ரேஷன் கடைகளில் நேரடியாக இஸ்லாமிய மக்களுக்கு வழங்கக்கூடாது? மதவாதத்தை ஊக்குவிக்க தமிழக அரசு துணை போகிறதா என்ற கேள்வி எழுகிறது. திமுக தன் தேர்தல் அறிக்கையில் கோவில் திருப்பணிகளுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் தமிழக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படும் என்று அறிவித்தது. திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிந்து அதன் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. இதுவரை கோவில் திருப்பணிகளுக்கு அரசு நிதி ஒதுக்கியதா? மதச்சார்பற்ற அரசு என பேசிக்கொண்டு மதத்தின் அடிப்படையில் திமுக அரசு பாரபட்சமாக செயல்படுவதை கண்டிக்கிறோம் என காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
இட்லி சாம்பார் விற்பதால் கோவா சுற்றுலா பாதிப்பு, பாரதிய ஜனதா எம்எல்ஏ தகவல். இந்தியாவில் சுற்றுலா விரும்பிகளுக்கு மிகவும் பிடித்த இடங்களில் ஒன்று கோவா. கோவா கடற்கரையை பார்ப்பதற்கும் அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். கொரோனா காலத்துக்கு பின் கோவா வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. குறிப்பாக வெளிநாட்டு டூரிஸ்டுகள் வருகை சுமார் அறுபது சதவீதம் குறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது சுற்றுலா வருவாயை நம்பியிருக்கும் கோவா அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தும் நிலைமை சீராகவில்லை. வெளிநாட்டு டூரிஸ்டுகள் வருகை குறைவுக்கு கடற்கரை பகுதிகளில் உள்ள குடில்களில் இட்லி, சாம்பார் மற்றும் வடை பாவ் விற்பதும் கூட காரணமாக இருக்கலாம் என அம்மாநில பாரதிய ஜனதா எம்எல்ஏ மைக்கேல் லோபோ தெரிவித்துள்ளார். கோவா மக்கள் கடற்கரையில் உள்ள குடில்களை மற்ற ஊர்களிலிருந்து வரும் வணிகர்களுக்கு உள் வாடகை விடுகின்றனர். பெங்களூரைச் சேர்ந்த சிலர் குடில்களில் வடபாவ் விற்கின்றனர். இன்னும் சிலர் இட்லி சாம்பார் விற்கின்றனர். அதனால் இரண்டு ஆண்டுகளாக மாநிலத்தில் வெளிநாட்டு டூரிஸ்டுகள் வருகை குறைகிறது என்றார். வெளிநாட்டு டூரிஸ்டுகள் எதிர்பார்க்கும் உணவு வகைகள் கிடைக்காததும் சுற்றுலா பாதிப்புக்கு ஒரு காரணமாக எம்எல்ஏ குறிப்பிட்டார். அனைத்து தரப்பினரையும் அழைத்து பேசி சுற்றுலாத்துறை இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இல்லையென்றால் கோவா சுற்றுலா இருண்ட நாட்களைத்தான் சந்திக்கும் என பாரதிய ஜனதா எம்எல்ஏ கூறினார். இச்சூழலில் கோவா அரசு கடற்கரையில் உள்ள தொன்னூற்றி ஒன்பது குடில்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டுள்ளது. அங்கு நடத்திய சோதனைகளின் போது கோவா சுற்றுலா கொள்கைகளை மீறி குடில்களை உள் வாடகைக்கு விட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
புதிய சாதனைகளை நிகழ்த்தி கின்னஸில் இடம் பிடித்த மகா கும்பமேளா. உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி மகா கும்பமேளா துவங்கி பிப்ரவரி இருபத்தாறில் நிறைவடைந்தது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவான கும்பமேளா நடந்த நாற்பத்தைந்து நாட்களில் அறுபத்தாறு கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபட்டுள்ளனர். இந்நிலையில் மகா கும்பமேளாவில் புதிய சாதனைகள் நிகழ்த்தப்பட்டு கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளன. கின்னஸ் புத்தகத்தில் இதற்கு முன் பத்தாயிரம் பேர் ஒரே நேரத்தில் தூய்மை பணி மேற்கொண்டதே சாதனையாக இருந்தது. ஆனால் மகா கும்பமேளாவில் பதினைந்தாயிரம் தூய்மை பணியாளர்கள் இணைந்து ஒரே நேரத்தில் விழா நடந்த இடத்தில் தூய்மை பணி மேற்கொண்டது புதிய கின்னஸ் சாதனையாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஒற்றுமை, சமூக நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் எண்பது அடி நீளம் ஐந்து அடி அகல துணியில் பத்தாயிரம் பேர் பங்கேற்று கையால் வரைந்த ஓவியமும் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதற்கான சான்றிதழை முதல்வரிடம் கின்னஸ் அமைப்பினர் வழங்கினர். நம்பிக்கை, ஒற்றுமை, சமத்துவத்தின் மிகப்பெரும் திருவிழாவான மகா கும்பமேளா சிறப்பான முறையில் நடந்து முடிந்துள்ளது. இதில் அறுபத்தாறு புள்ளி இருபத்தோரு கோடி பேர் பங்கேற்று புனித நீராடினர். பிரதமர் மோடி தலைமையின் கீழ் நடந்த இந்த திருவிழா உலக வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒன்று, மறக்க முடியாத ஒன்று என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார்.